ரொம்ப நாளுக்கு பிறகு ஒரு லைவ் போடலாம் அப்படின்னு ஒரு சிந்தனை. அதுலேயும் இன்னைக்கு வந்து வளர்பிறை அஷ்டமி, இந்த ஒரு அற்புதமான நாளில் ஜோதிடங்களும் ஜோதிடத்தை பற்றியான சந்தேகங்களும் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான சந்தேகங்கள் நிறைய இருக்குது. அதனுடைய தெளிவான பதிவாக இது இருக்கும். அதை பற்றி மட்டுமல்ல, மாசாணியம்மனை பற்றி பரிகாரங்களை பற்றியான கேள்விகளுக்கும் நம்ம நேரடியாக பதில் சொல்லலாம்னு இந்த லைவ் வந்திருக்கிறோங்க. பொதுவாகவே ஒரு தன்மையில் நம்மளோட வாழ்வியல் அப்படிங்கிறது அமைப்பே வந்து பார்த்திங்கன்னா கிரகங்களால் அமைக்கப்படுறது தான். இப்போ 9 கிரகங்களுக்கான 9 குணங்கள் மனிதனுடைய வாழ்க்கையில் அடிப்படையாக இருக்கிறது. நம்மளுடைய எல்லா விஷயத்தையும் இங்கே தீர்மானிக்கக்கூடியதாக பிரதிபலிக்கக்கூடியதாக இருக்குது. அப்போது பிறக்கும் பொழுதே சில அந்த கிரகங்களின் தன்மையில் இருக்கக்கூடிய அந்த ரேஷியோ, அதனுடைய கதிர்வீச்சு, அதன் அலைவரிசையில் தான் ஒவ்வொரு குழந்தைகளுடைய அதனுடைய வாழ்க்கை தன்மையுடைய எல்லாமே தீர்மானிக்கப்படுகிறது. அப்போ ஒரு மனிதன் இங்கே பிறப்பெடுக்கும் பொழுதான வந்து அந்த விஷயத்தில் என்ன நடக்குது அப்படின்னா, கிரகங்களுடைய ஆதிக்கம்தான் எல்லோருடைய வாழ்க்கையிலும் பெருமளவில் அதை வந்து தீர்மானிக்கக்கூடியதாக இருக்குது. அதனால தான் நம்ம முன்னோர்கள் கீழே நாடுகளில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கலாச்சாரத்தினுடைய ஒரு அற்புதமே இந்த ஆன்மீகத்தினுடைய அந்த தன்மை தான். அதனால தான் இந்த பூமி வந்து இன்னும் புண்ணிய பூமியாகவே இருக்குது. தங்களை தாங்களே சரி பண்ணிக்கக்கூடிய, இயற்கை ஈர்ந்து வாழக்கூடிய இறைத்தன்மை நிறைந்த ஒரு நாடாக, ஒரு மண்ணாக இன்று வரைக்கும் இந்த பாரத தேசம் இருந்து கொண்டிருக்கிறனால தான் இந்த தேசத்திற்கான எல்லா தன்மையும் எந்த ஒரு எதிர்வினையாற்றக்கூடிய தன்மையிலிருந்தும் காப்பாற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. உலகத்தில் எத்தனையோ நாடுகள், கலாச்சாரங்கள், மொழி, அதனுடைய தன்மை, வாழ்வியல் இதையெல்லாம் இழந்து வேறொரு தன்மைக்கு முழுமையாக சென்று கொண்டு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் இந்த இந்தியா பாரத தேசம் மட்டும் இன்னைக்கும் உயிர்ப்புடன் இருக்குது. மற்ற நாடுகளை வந்து தலை நிமிர்ந்து பார்க்க வைக்கக்கூடிய ஒரு தன்மையில் அது நடந்து கொண்டு இருக்குது அப்படின்னா அதற்கு காரணமே இங்கே இருக்கக்கூடிய ஆன்மீகம் தான். அப்போ இந்த ஆன்மீக தன்மையில் இருக்கக்கூடிய விஷயங்களை தான் நாம் வந்து முன்வைத்து நம்மளுடைய வாழ்வையும் நம்மளுடைய கலாச்சார ரீதியான